ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 92ஆம் பாசுரம். எம்பெருமானார் ஒரு காரணமும் இல்லாமல் தம்மை ஏற்றுக்கொண்டதையும், அது மட்டுமல்லாமல் உள் மற்றும் வெளி இந்திரியங்களுக்கு விஷயமாக எழுந்தருளி இருப்பதையும் நினைத்து மிகவும் மகிழ்ந்து, இதற்கு காரணம் என்னவென்று அருளிச் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். புண்ணிய நோன்பு புரிந்தும் இலேன் அடி போற்றிச் செய்யும் நுண் அரும் கேள்வி நுவன்றும் இலேன் செம்மை நூல் புலவர்க்கு எண் அரும் கீர்த்தி ராமானுஜ இன்று நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. பேறு பெறுவதற்கு நோற்ற நோன்பு இலேன், நுண்ணறிவு இலேன் இருந்தாலும் ராமானுஜன் நம் கண்ணுக்குள் மனதுள் வந்த புண்ணியன். இப்பேற்றுக்கு உறுப்பான புண்ணிய விரதத்தை நான் செய்யவில்லை. திருவடிகளை அடைவதற்கு காரணமான நுண்ணியதாய் செய்தற்கரிய சிரவணத்தை செய்வதற்கு ஆசைப்பட்டது இல்லை. வேறு பிரயோஜனத்தை எதிர்பார்க்காதவராய் சாஸ்திரத்தை போலே இருக்கும் கவிகளை சொல்ல வல்லவர்களுக்கும் புரிந்து கொள்ள வரிதான கீர்த்தியுடைய எம்பெருமானாரே, இன்று உகந்து என்னுடைய வெளிக்கண்ணுக்கும் உட்கண்ணுக்கும் விஷயமாய் நின்ற இதன் காரணத்தை தேவரீர் தாமே அருளிச் செய்ய வேண்டும்.